لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله عليم الحليم. لا إله إلا الله رب العرش العليم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العليم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புள்ள சகோதரர்களே, அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுடைய தூய இஸ்லாத்திலே பிறந்த நாம் அந்த அல்லாஹுவை பற்றியும் அந்த அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றியும் அந்த அல்லாஹுடைய கலாமை பற்றியும் அந்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அனுப்பி தந்த அந்த நபிமார்களை அறிந்து கொள்வதற்காக வேண்டியும் முதலிலே நாம் நமது உள்ளங்களை திடப்படுத்த வேண்டும், நமது உள்ளங்களை விசாலப்படுத்த வேண்டும், நமது உள்ளங்களை அதற்காக முனைவதற்காக வேண்டி நமது உள்ளத்தை பண்படுத்த வேண்டும். அந்த ஒரு காரணத்திற்காக வேண்டி அல்லாஹு தஆலா எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய நேரங்கள் கிடைக்கும் போது உங்களுக்கிடையே அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி அவனிடமிருந்து கூலி கிடைக்க வேண்டும் என்ற தூய எண்ணத்தோடும் அவனுடைய சொர்க்கத்தில் நாம் அனைவரும் சென்றடைய வேண்டும் என்ற தூய எண்ணத்தோடும் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி அவன் எனக்கு அனுமதித்த நேரங்களை, அவன் எனக்கு தந்த நேரங்களை அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய மார்க்கத்தை பொறுத்தவரை, அல்லாஹுவை பொறுத்தவரை அல்லாஹ் நம்மிடமிருந்து முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், நமது அமல்களும் நாம் செய்யக்கூடிய காரியங்களும் எல்லா செயல்களும் உள்ளம் ரீதியாக அது அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே அல்லாஹு தாலா உற்று நோக்குகிறான். அதற்கு மட்டும்தான் அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலிருந்து கூலி கிடைக்கும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்பேற்பட்ட பாக்கியத்தை நாம் அடைய வேண்டும் என்றால், அப்பேற்பட்ட தன்மைகளை நாம் அடைய வேண்டும் என்றால், அப்பேற்பட்ட அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் நிஅமத்தையும் அல்லாஹுடைய கருணையையும் அன்பையும் பாசத்தையும் அல்லாஹுடைய அருளையும் பெற வேண்டும் என்றால், அல்லாஹ் நமக்கு முதலாவதாக படைத்து வைத்திருக்கக்கூடிய உடல் உறுப்புகளிலே மிக சிறந்த உறுப்பான அந்த உள்ளத்தை அல்லாஹின் பால் திருப்ப வேண்டும். நிச்சயமாக அந்த உள்ளம் அல்லாஹின் பக்கம் திரும்பிவிட்டால் அந்த அல்லாஹுவை தவிர நம்மை வேற யாராலும் எதுவும் செய்ய முடியாது. அந்த இலக்குக்கு நம்மை அந்த அர்ஹமர் ராஹிமீன், அந்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமது உள்ளங்களை பண்படுத்துவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் இதற்காக முதல் கட்டமாக நாம் நமது உள்ளங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும், சுத்தப்படுத்த வேண்டும். நமது உள்ளத்தை அதற்காக வேண்டி தயார்படுத்த வேண்டும். அந்த தயார் எடுப்பில் நாம் அமர்ந்து கொண்டால், அந்த தயார் எடுப்பை நோக்கி நாம் பயணித்தால் நிச்சயமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய நன்மக்களாக நம்மை மாற்றுவான். நிச்சயமாக நம்மால் மாற முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே கூறும்போது, அல்லாஹ் கூறும்போது, எந்த ஒரு சமூகத்தாரும் தன்னிடம் உள்ள தீய செயல்களை விட்டும் பாவங்களை விட்டும் அவர்கள் அவர்களை மாற்றிக்கொள்ளாதவரை நான் அவர்களுக்கு புரிந்த அருளை மாற்ற மாட்டேன் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே சூரத்துல் அராதிலே அல்லாஹு தாலா பறைசாற்றுகிறான். இந்த ஒரு வசனம் ஒரு முஃமினுடைய உள்ளத்தில், ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். ஏனென்றால் இது அல்லாஹுடைய வார்த்தை. நாங்கள் பல ஆண்டு காலங்களாக நாங்கள் தொழுது வருகிறோம், பல ஆண்டு காலங்களாக நாங்கள் நிறைய அமல்களை செய்து வருகிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய செயல்களிலே, எங்களுடைய எண்ணங்களிலே, எங்களுடைய நடைமுறை பழக்க வழக்கங்களிலே எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்றால் நிச்சயமாக நம்முடைய அமல்களில் எதுவும் குறை ஒன்றிருக்கிறது என்றும், இன்னும் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தில் நமக்கு உணர வேண்டிய பல கருத்துக்கள் இருக்கிறது என்பதையும் நம்மால் நன்றாக உணர முடியும். ஏனென்றால் அப்பேற்பட்ட வசனம்தான் இந்த வசனம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியான சம்பவங்களை தினமும் பார்த்து வருவோம். அல்லாஹு தாலா அந்த விஷயங்களை அறியக்கூடிய பாக்கியத்தையும் தௌஃபீக்கையும் நமக்கு தந்து, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நமக்கு படைத்த அந்த உள்ளத்தை அல்லாஹின் பக்கமும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கமும் அல்லாஹ்வுடைய குர்ஆனின் பக்கமும் அல்லாஹு தாலா நமக்கு அனுப்பி தந்த இறுதி தூதர் முஹம்மது நபி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாக்கள் பக்கம் திருப்பி அல்லாஹ் தந்த உள்ளத்தை அந்த அல்லாஹுவை மட்டும் உள்ளத்தில் சுமந்து, அந்த அல்லாஹுடைய கலாமை மட்டும் உள்ளத்தில் சுமந்து, அந்த அல்லாஹுடைய தூதருடைய சுன்னாக்களையும் அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கைகளையும் உள்ளத்தில் சுமந்து நாளை மறுமையிலே அந்த ஹபீபுனா முகமது நபி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் குலுதில் ஒன்று கூடுவோமாக. அல்லாஹும்ம ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.